தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். ஔவையாரின் ஆத்திச்சூடி பதினான்கு. கண்டொன்று சொல்லேல். கண்ணால் கண்டதுக்கு மாறாக சொல்லாதே. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கந் தரும். கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று. குறள் இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். உரை: மனசாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் சொன்னவரின் மனமே அவரை தண்டிக்கும். ஒருமுறை சரஸ்வதியின் நாயகன் பிரம்மனுக்கும் திருமகளின் நாயகன் மகாவிஷ்ணுவுக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என்ற விவாதம் எழுந்தது. நெடு நேரம் விவாதித்தும் தீர்வு கிடைக்கவில்லை. இந்த சர்ச்சை பெரிய யுத்தமாக மாறியது. இருவருக்கும் இடையே ஒளி பொருந்திய பெரிய நெருப்பு தூணாக சிவபெருமான் நின்றார். பிரம்மனும் விஷ்ணுவும் தங்களது சண்டையை விட்டுவிட்டு கோடி சூரிய பிரகாசத்துடன் திகழ்ந்த அந்த நெருப்பு தூணை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அப்போது ஒளி உருவில் உயர்ந்து நிற்கிறேன். உங்களில் ஒருவர் என் திருவடியையும் மற்றொருவர் என் திருமுடியையும் காண்பதற்கு முயற்சியுங்கள். அதன் பிறகு உங்கள் விவாதத்துக்கு முடிவு சொல்கிறேன் என்றார் சிவபெருமான். இதையடுத்து வலிமையான கொம்புகள் கொண்ட வராகமாக உருவெடுத்தார் திருமால். பூமியை அகழ்ந்து பாதாளத்துக்கும் கீழே சென்று ஈசனின் பாதமலரை காண முற்பட்டார். பிரம்மனோ அன்னப்பறவையாகி சிறகுகளை விரித்து பறக்கத் தொடங்கினார் ஈசனின் திருமுடியை காண. ஆண்டுகள் பல கடந்தன. இருவரும் களைப்புற்றனர். திருவடியை காண முடியாமல் திரும்பினார் திருமால். ஆனால் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தார் பிரம்மன். அந்த வேளையில் தாளம்பூ ஒன்று வேகமாக கீழ் நோக்கி வருவதை கண்டார். அதனிடம், எங்கிருந்து வருகிறாய் என கேட்டார். சிவபெருமானின் திருமுடியில் இருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். அவரின் திருமுடியை காண்பது உங்களால் இயலாத காரியம் என்றது தாளம்பூ. உடனே பிரம்மன், எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். ஒளிப்பிழம்பின் திருமுடியை கண்டதாகவும் அங்கிருந்து உன்னை எடுத்து வந்ததாகவும் சொல்வேன். நீ அதை ஆமோதித்தால் போதும் என்றார். தாளம்பூவும் சம்மதித்தது. தாளம்பூவுடன் பூமிக்கு திரும்பிய பிரம்மன் தன் திருமுடியை கண்டதாகவும் அதற்கு சாட்சியாக திருமுடியிலிருந்து தாளம்பூவை எடுத்து வந்ததாகவும் சிவபெருமானிடம் தெரிவித்தார். பிரம்மன் கூறுவது பொய் என்பதை அறிந்த சிவனார் கோபம் கொண்டார். பிரம்மனே, பொய்யுரைத்த உனக்கு கோயில்களும் பூஜைகளும் இல்லாமல் போகட்டும். தாளம்பூ இனி எந்த பூஜைக்கும் பயன்படாது என்று சபித்தார். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.